வீரராகவன் அவர்களை பற்றிய ஒரு காணொளி வீரராகவன் இயற்கை விவசாயி காஞ்சிபுரம் மாவட்டம் கோயம்பாக்கு கிராமத்தை சேர்ந்தவர் சுமார் அறுபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட செண்பகம் தற்சார்பு இயற்கை வேளாண் பண்ணையில் பாரம்பரிய நெல் விவசாயம் மேற்கொண்டு வருகிறார் தூயமல்லி கருப்பு கவுனி சிவன் சம்பா சிவப்பு கவுனி காட்டு யானம் கருங்குருவை தங்கச்சம்பா போன்ற பாரம்பரிய நெல்லை சாகுபடி செய்து மதிப்பு கூட்டி ஆண்டிற்கு இருபது லட்சம் ரூபாய் வரை லாபம் ஈட்டி வருகிறார் அதோடு கால்நடை வளர்ப்பு மீன் வளர்ப்பு முறைகளில் ஒருங்கிணைந்த பண்ணையமாக அமைத்துள்ளார் தான் மட்டும் இயற்கை விவசாயம் செய்வதோடு மட்டுமல்லாமல் தன்னை சுற்றியுள்ள விவசாயிகளையும் இயற்கை விவசாயம் மேற்கொள்ள தேவையான உதவிகளை செய்து வருகிறார் பல்வேறு கல்லூரி பள்ளிகளுக்கு சென்று இயற்கை விவசாயம் நஞ்சில்லா உணவின் அவசியம் குறித்து தொடர்ந்து மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகிறார் இத்தகைய சிறப்பு மிகு முன்னோடி இயற்கை விவசாயியை மண்காப்போம் இயக்கம் நடத்தும் இப்பாரத பாரம்பரிய நெல் மற்றும் உணவு திருவிழாவில் உங்கள் முன் அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறோம் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உணவு நம்முடைய வாழ்க்கையில் உன்னதமான ஒன்று நம் உணர்வோடு கலந்த ஒன்று உணவு இல்லையேல் நாம் இல்லை உழவு இல்லையேல் உணவு இல்லை என் பெயர் வீரராகவன் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வில்லிவளம் ஊராட்சிக்கு உட்பட்ட கோயம்பாக்கம் என்னும் சிற்றூரில் அறுபது சென்ட் நிலத்தில் பாரம்பரிய நெல் விவசாயத்தை ஆரம்பித்து இன்று அறுபது ஏக்கர் அளவிற்கு அதனை பரப்பு விரிவாக்கம் செய்து சற்றேற குறைய இருபத்தி ஆறு வகையான நெல் ரகங்களை உற்பத்தி செய்து அதனை மதிப்பு கூட்டி அரிசியாக விற்பனை செய்து வருகின்றேன் இந்த அறுபது சென்ட்டிலிருந்து அறுபது ஏக்கர் நிலப்பரப்பிற்கு விவசாயத்தை கொண்டு சென்றது சாதாரண பணியல்ல கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இப்பணியினை துவங்கி பதினைந்து ஆண்டு காலம் இந்த பணியினை செய்து வருவதில் உண்மையிலேயே மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன் இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பதினைந்து ஆண்டுகளாக தற்சார்பு முறையிலான இயற்கை விவசாயத்தை செஞ்சுட்டு வந்தாலும் ஆரம்ப காலகட்டத்தில் என்னுடைய கல்லூரி படிப்பு அதன் பின்பு பட்ட மேற்படிப்பு ஆராய்ச்சி படிப்பு இவைகளை எல்லாம் கடந்து கடந்த ரெண்டாயிரத்தி மூன்று நான்கு காலகட்டத்தில் விவசாயத்தில் முழுமையாக என்னை ஈடுபடுத்தி கொண்டு விவசாய பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்த பொழுது அருமையான நஞ்சு கலந்த ரசாயன விவசாயம் நடந்துக்கிட்டு வந்துச்சு எதிர்மறை அதாவது ரசாயன விவசாயத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அதனால் ஏற்படக்கூடிய உடல் கேடுகள் குறித்த பல்வேறு விதமான விழிப்புணர்வுகள் ஆரம்பித்த காலகட்டம் அது நானும் இது போன்ற நிகழ்ச்சிகளில் நிறைய இடங்களில் சென்று இந்த மாதிரியான நஞ்சு கலந்த விவசாயத்தினால் இன்றைக்கி எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க அந்த விவசாயத்திலிருந்து விடுபட்டு நஞ்சை உபயோகிக்காமல் நம்முடைய பாரம்பரிய மரபுவழி வழி விவசாயத்தை செய்வது எப்படி என நிறைய இடங்களில் போய் பார்த்து அதற்கான கருத்துக்களை கொண்டு நம்முடைய நம்மாழ்வார் ஐயா அவர்களினுடைய வழிகாட்டுதலின் பேரில் கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு முன்னோடி இயற்கை விவசாயி திரு தாந்தோணி அவர்களை இந்த நேரத்தில் நான் நினைவு கூறணும் ஏன்னா இன்றைக்கி நான் இயற்கை விவசாயத்தில் நின்றுக்கிட்டு இருக்கிறேன் இத்தனை இத்தனை பேருக்கு மத்தியில் இருக்கிறேன் இவ்வளவு மிக மிகப்பெரிய ஒரு சிறப்புகளை பெற்று இருக்கிறேன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இயற்கை விவசாயத்திற்கு என்னை அழைத்து வந்தது அவர்தான் தன் கையில் இருந்த நாற்றுக்கலை இயற்கை விவசாயத்திற்கான மரபுவழி நெல் ரகம் கிச்சிலி சம்பா நாற்றுக்கலை அறுபது சென்ட் அளவிற்கு பயிரிடும் அளவிற்கு என்னிடம் நாற்றுகளை தந்து நீங்களும் இயற்கை விவசாயத்திற்கு வர வேண்டும் தற்சார்பு முறையிலான மரபுவழி விவசாயத்தை மேற்கொண்டு நஞ்சில்லா உணவை அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் பணியில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என ஒரு அன்பு கட்டளையிட்டார் ஸோ நானும் வந்து சரி நம்ம இந்த நஞ்சு இல்லா விவசாயத்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம் நிறைய அது தொடர்பான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் குறிப்பாக நம்மாழ்வார் ஐயாவினுடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு அந்த வகையில் விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் இருக்கின்றோம் இதை சரியாக பயன்படுத்தி கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அறுபது சென்ட் அளவில் கிச்சிலி சம்பா நாற்றுகளை வாங்கி நடவு பண்ணோம் நடவு பண்ணும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த இயற்கை விவசாயத்துக்கு மாறும் பொழுது என்னுடைய மனைவி சொன்னாங்க அதாவது நம்ம வந்து இயற்கை விவசாயத்துக்கு மாறுறதோடு மட்டும் இல்லாமல் இதில் ஏதாவது நாம் வந்து நம் சார்ந்த மண்ணுக்கும் நம்மை சார்ந்த மக்களுக்கும் ஏதாவது நம்ம வந்து ஒரு விஷயத்தை செய்யணும் அதற்கான முன்முயற்சியில் நம்ம இறங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரி இந்த அறுபது சென்ட்டில் நம்ம வந்து ஒரு பரிட்சார்த்த முறையில் அதாவது இதில் சொல்லணும் அப்படின்னம்னா முழு மனதுடன் நம்ம வந்து இதில் வந்து நம்ம கவனத்தை செலுத்தி எப்படியாவது இந்த நம்ம கொடுத்துருக்கிற இந்த நாற்றுகளை வந்து நெல் கதிர்களாக நெல் மணிகளாக வந்து மாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் வந்து எங்களுடைய பயணத்தை துவக்கணும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் மிகவும் சவாலான விஷயம் என்ன அப்படின்னா பட்டம் வந்து பின் சம்பா பட்டம் பின் சம்பா பட்டத்தில் நாங்கள் நடவு பண்ணோம் நடவு பண்ணோம் நடவு பண்ணி கொஞ்சம் காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் அந்த பூச்சி தாக்குதலுக்கு என்ன மாதிரியான ரெமிடி கொடுக்கறது எந்த மாதிரியான விஷயங்களை செய்யறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து கேட்டு கேட்டு செய் செய்து அதில் வந்து பார்த்திங்கன்னா மகசூல் அப்படிங்கிற விஷயத்துக்கு வரும் பொழுது மொத்தம் நாலு மூட்டை நெல் கிடச்சிதுங்க வெறும் அறுபது சென்ட்ல நாலு மூட்டை நெல் கிடைச்சது என்ன இது நாலு மூட்டை நெல் தான் கிடைக்குது வந்து ஏக்கருக்கு வந்து நாற்பத்தஞ்சி மூட்டை ஐம்பது மூட்டை எல்லாம் வந்து அறுவடை பண்ணுறாங்களே நாமளே வந்து ரசாயன விவசாயத்தில் வந்து முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது மூட்டைக்கு அறுவடை பண்ணியிருக்கிறோம் இதில் என்ன அறுபது சென்ட்டில் வெறும் நாலு மூட்டை நெல் தான் நமக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிறத ஒரு பக்கம் நினச்சி என்னடா இது நம்ம வந்து வரும்பொழுதே பொழுதே நமக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வாக இருக்கின்றது இது எப்படி நம்ம வந்து மேற்கொண்டு தொடர்வது அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது வந்து எங்கள் மனைவி சொன்னாங்க அதாவது நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம் ஆரம்பத்துலேயே நம்ம வந்து இதை கண்டு நம்ம வந்து தொய்வடைஞ்சிட்டோம் அப்படின்னம்னா நிச்சயமாக நாம் அடுத்த நிலையை பற்றி யோசிக்க முடியாது இந்த நாலு மூட்டை நெல் வந்து வந்தது ஏன் இவ்வளவு குறைவாக வந்தது அப்படிங்கறதுக்கான காரணத்தை முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தொடர்பான விஷயங்களை தேடலில் இறங்கணும் இது தொடர்பான பல்வேறு நபர்கள்கிட்ட பேசணும் என்ன மாதிரியான விவசாயிகள் வந்து சில பேர்கிட்ட ஏற்கனவே இயற்கை விவசாயத்தில் ஓரளவிற்கு வளர்ந்து நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய தொடர்புகளை வந்து கண்டுபிடிச்சி அவர்களோடு பேசணும் பேசி அதற்கு என்ன காரணம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா சம்பா பட்டத்தில் நம்ம வந்து பயிர் செய்யும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல்களை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் நம்ம வந்து இயற்கை முறையிலான பூச்சி விரட்டுகளையும் அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பயிரினுடைய வளர்ச்சியை சரியான விகிதத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஜீவாமிர்தம் போன்ற வளர்ச்சி ஊக்கிகளையும் சரியான நேரத்தில் நாம் பயன்படுத்த தவறியதே இந்த விளைச்சல் குறைவுக்கு காரணம் என்பதை அந்த நேரத்தில் கண்டறிஞ்சிட்டோம் சரி கண்டு கண்டறிஞ்சிட்டோம் இது எல்லாமே முடிஞ்சுது அதற்கு அடுத்த நிலையில் இப்போ அறுபது சென்டில் ஆரம்பித்தோம் அடுத்து வந்து சரி நம்ம வந்து இன்னொரு கொஞ்சம் நம்முடைய பரப்பை உயர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரண்டு ஏக்கர் அளவில் வந்து பயிர் பண்ணலாம் அடுத்த பட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பூங்கார் நெல்லை வந்து நாங்கள் வந்து அதற்கான ஒரு தேர்வாக எடுத்தோம் அடுத்த பட்டத்தில் வந்து பயிர் செய்கிறதுக்கு அந்த பூங்கார் நெல் பூங்கார் நெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த இரண்டு ஏக்கர் பரப்பளவிற்கு தேவையான விதை நெல்லை வாங்கி அந்த முறையில் வந்து பார்த்திங்கன்னா நேரடி விதைப்பு செஞ்சோம் நேரடிப்பு விதைப்பு செஞ்சு அதில் வந்து சரியான அந்த அதான் ஏன்னா அந்த பருவம் வந்து பார்த்தீங்கன்னா பூங்கார் நெல் விளைவிக்கிறதற்கு ஏற்ற பருவம் அந்த பருவத்தில் வந்து சரியான நேரத்தில் வந்து விதைச்சி அதற்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளை கொடுத்து அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தி இரண்டு ஏக்கரில் முப்பத்தி மூன்று மூட்டை நெல்லை அறுவடை செய்தோம் இரண்டு ஏக்கரில் முப்பத்தி மூன்று மூட்டை நெல்லை அறுவடை செய்த உடன் எங்கள் முகத்தில் தெரிந்த அந்த மகிழ்ச்சிக்கு பிரகாசத்திற்கு அளவே இல்லை ஏனென்றால் நான்கு மூட்டையிலிருந்து சற்றேற குறைய பனிரெண்டு மூட்டைக்கு நாங்கள் உயர்ந்து விட்டோம் என்ற எண்ணம் ஸோ இதை இதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சரி இந்த மாதிரி இருக்குது நம்மளால் வந்து இதை வந்து உற்பத்தியை வந்து பெருக்க முடியுது சரியான நேரத்தில் சரியான பட்டத்தில் சரியான விதைகளை தேர்வு செய்து அதை சரியான முறையில் விவசாயம் செய்தால் நிச்சயமாக ரசாயன விவசாயத்தைக்கு ஈடாக ரசாயன விவசாயத்தை காட்டிலும் அதிகமாக நம்மால் உற்பத்தியை பெருக்க முடியும் என்ற எண்ணம் மனதில் வேரூன்று ஆரம்பித்தது ஸோ அதற்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ஏக்கர் ஐந்து ஏக்கர் அதுக்கப்புறம் பத்து ஏக்கர் பதினைஞ்சு ஏக்கர் ஸோ இந்த மாதிரி வந்து எங்களுடைய பரப்பு வந்து அதிகமாகும் பொழுது நெல் ரகங்களையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெவ்வேறு ரகங்களை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தோம் அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக சாப்பாட்டு அரிசி ரகங்களில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சிலி சம்பா தங்க சம்பா தூயமல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து மக்கள் மத்தியில் விருப்பமாக இருக்குது ஸோ இது மட்டும் இல்லாமல் யானம் கருங்குருவை கருப்பு கவுனி போன்ற நெல் ரகங்களையும் பரப்பளவு அதற்கேற்ற வகையில் பரப்பளவு அளவில் மூன்று ஏக்கர்லேருந்து ஐந்து ஏக்கர் பரப்பளவில் இந்த காட்டுயானம் கருப்பு கவுனி இந்த மாதிரியான நெல் ரகங்களையும் சாப்பாடு அரிசி ரகங்களான தூயமல்லி கிச்சிலி சம்பா தங்க சம்பா சிவன் சம்பா இந்த மாதிரியான நெல் ரகங்களை பத்து ஏக்கர் முதல் பதினைந்து ஏக்கர் அளவிலும் நாங்கள் வந்து இந்த சம்பா பட்டத்தில் பயிர் செஞ்ச செய்ய ஆரம்பித்தோம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதற்கு அடுத்த பட்டத்தில் குருவை பட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருங்குறுவை அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குருவை இந்த மாதிரியான நெல் ரகங்களையும் பூங்கார் போன்ற பூங்கார் குள்ளக்கார் குருவைக்கார் இந்த மாதிரியான நெல் ரகங்களையும் வந்து உற்பத்தி செய்ய ஆரம்பித்தோம் சரி நெல் ரகங்களை எல்லாம் உற்பத்தி செஞ்சிட்டோம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை நெல்லை நெல்லாக விற்றோம் அப்படின்னம்னா நிச்சயமாக நமக்கு அதில் லாபம் முழுமையாக இல்லை என்பதை நாலு மூட்டை நெல்லை அறுவடை பண்ணும்போதே நாங்கள் உணர்ந்துட்டோம் அதற்கு பின்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுவடை செஞ்ச நெல்லை வந்து மதிப்பு கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அது தொடர்பான பல்வேறு விதமான பயிற்சிகள் கிடச்சிது மதிப்பு கூட்டணும் அரிசியாக மாற்றணும் ஆனால் அரிசியாக மாற்றின உடனே அந்த அரிசியை வாங்கிக்கிறதுக்கு யாருமே தயாராக இல்லை ஏன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ரசாயன உரங்கள் இல்லாமல் இயற்கை முறையிலான விவசாய உற்பத்தியில் பாரம்பரிய மரபு நெல் ரகங்களை உற்பத்தி செஞ்சு செய்கிறதோடு மட்டும் இல்லாமல் அதை மதிப்பு கூட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா முழுமையான தீட்டலில் அந்த அரிசி இருக்கக்கூடாது அரை தீட்டலோ அல்லது தீட்டல் இல்லாமலோ கைக்குத்தல்னு சொல்கிறோம் இல்லைங்களா அந்த வகையில்தான் அந்த அரிசியை நாம் உணவாக எடுத்து கொள்ள வேண்டும் அப்பொழுது தான் அந்த அரிசியில் இருக்கக்கூடிய முழுமையான சத்துக்கள் நமக்கு கிடைக்கும் என்பதையும் அறிந்து வைத்து கொண்டு அதன் வகையில் அரைத்தீட்டலாக கிச்சிலி சம்பா நெல்லை வந்து அரிசி ஆக்கணும் அரிசி ஆக்கி முதல்ல எடுத்துகிட்டு போய் கொடுக்கும்போது ஒரு நண்பர் ஒருத்தர்கிட்ட இதை பார்த்த உடனே நண்பர் ஒருத்தர் கேட்டார் நான் வாங்கிக்கிறேன் எனக்கு ஒரு பத்து கிலோ கொடுங்க அப்படின்னார் பத்து கிலோ வாங்கிட்டு முதல் நாள் அவர் சமைச்சிட்டு அவரோட ஃபீட்பேக் என்ன அப்படின்னா ரேஷன் அரிசி மாதிரி இருக்குங்க என்ன மாதிரி இருக்குது ரேஷன் அரிசி மாதிரி இருக்குது வீட்டில் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அரிசி இந்த அரிசியை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொல்லி சத்தம் போடுறாங்க சரி திரும்ப கொடுத்துட்டாரு அரிசியை திரும்ப கொடுத்துட்டாரு எடுத்துகிட்டு வந்துட்டோம் அதன் பின்பு வந்து பார்த்திங்கன்னா எங்களை எங்களுடைய முகநூல் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் இந்த மாதிரியான சமூக ஊடகங்கள் மூலமாக நண்பர்களுக்கு வந்து தகவல்கள் போய் அவங்க என்ன பண்ணாங்கன்னா இதை ஆர்டர் பண்ண ஆரம்பித்தாங்க ஆர்டர் பண்ண ஆரம்பித்து சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அடுக்குமாறி குடி குடியிருப்பு ஆறாயிரம் வீடுகள் கொண்ட ஒரு அடுக்குமாரி குடியிருப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய மனைவியுடைய ஒரு நண்பர் ஒருத்தர் அவங்க வந்து தொடர்பு கொண்டு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு கிலோவாக வந்து ஒரு பத்து கிலோ அரிசி கொடுங்க நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்கள் அவங்க அவங்க மூலமாக அவங்களுக்கு வந்து அரிசி ஆர்டர் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னாங்க நாங்களும் இங்கேருந்து சென்னைக்கு போனோம் கொடுத்தோம் பார்த்துட்டு அவங்க எல்லாருமே சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அரிசி ரொம்ப பெருசாக இருக்குதுங்க அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப அதாவது ரேஷன் அரிசின்னு சொல்லாமல் அது வந்து வேறு மாதிரி அதாவது இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது எங்களால் சாப்பிட முடியல ஏன்னா தீட்டல் கம்மியாக இருக்கிறதுனால அந்த சுவை அவங்களுக்கு வந்து ஏன்னா தீட்டல் அதிகமாக உள்ள அரிசியை ரொம்ப சில்கி பாலிஷ் அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமானதுனால அரைத்தீட்டல் அரிசியை சாப்பிடும் பொழுது அதற்க அதற்கான அந்த என்ன சொல்கிறது அந்த முழு உணர்வு நம்மிடம் வரவில்லை அந்த அரிசியை சாப்பிட்ணுங்கிறது ஸோ இப்படி போச்சு அவங்களும் வந்து நிறைய இந்த மாதிரி ஃபீட்பேக்கு இப்படியெல்லாம் போய் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இது மாதிரியான நிறைய வந்து சவால்கள் இதை வந்து அரிசியை கொடுக்கறது ஒரு கிலோ கொடுக்கறது அவங்க திரும்ப வந்து கேட்குறது இல்லை அதே மாதிரி ஒரு மூட்டை அரிசி எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது அதை வந்து ரெண்டு கிலோ மூணு கிலோ உபயோகப்படுத்திட்டு இது இல்லைங்க இது மோட்டாவாக இருக்குது அரிசி ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்லாம் வந்து நிறைய அது மாதிரி ஆனால் நாங்கள் எந்த இடத்திலும் மனம் தளரவில்லை எங்களுடைய நடைமுறைகளை மாற்றி கொள்ளவில்லை இந்த அரிசியை முழுமையாக தீட்டி சில்கி பாலிஷ் வச்சு கொடுத்துருக்கலாம் அரிசியை மொத்தத்தையும் வித்துட்ருப்போம் ஆனா எண்ணம் அதுவல்ல நல்ல உணவை நஞ்சில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்பதில் நாம் என்றுமே சலைத்து போகக்கூடாது என்கின்ற அந்த மனதிடத்தை நாங்கள் வரவழைத்துக் கொண்டு தொடர்ந்து பயணித்தோம் இன்று ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நேரடி நுகர்வோர்களும் நூற்றுக்கும் மேற்பட்ட அங்காடிகளும் எங்களிடம் அரிசியை நேரடியாக வாங்குகின்றனர் கிட்ட செண்பகம் இயற்கை வேளாண் பண்ணையிலிருந்து கிடைக்கக்கூடிய அரிசி தரமான மரபு நெல் ரகத்திலிருந்து கிடைத்த அரிசி அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்களை தேடி அதாவது நாங்கள் வந்து அரிசியை தேடி எடுத்துகிட்டு போய் கொடுத்த காலம் போய் இன்னைக்கு எங்களை தேடி நுகர்வோர் எங்களை எங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் நூறு ஃபோன் கால்களை வந்து நானும் ஒரு ஐம்பதிலிருந்து அறுபது ஃபோன் கால்களை என்னுடைய மனைவியும் அவருடைய எண்ணில் அவர்களும் நாங்கள் வந்து தினமும் வந்து இந்த நேரடி நுகர்வோர்களும் தொடர்ந்து நுகர்வோர்களாக எங்களுடைய பயணத்தில் இணைவோர்களோடு பேசிக்கிட்டு வர்றோம் ஸோ இன்னைக்கு அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு உங்கள் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன் இந்த வாய்ப்பும் அதன் அடிப்படையில் கிடைத்ததே இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து எல்லாரும் நஞ்சில்லா உணவு வேணும் அந்த நஞ்சில்லா உணவு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சில வயப்பாடுகளை வச்சிருக்கிறோம் அந்த எண்ணங்களை தூக்கி எறியுங்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் வெள்ளை முழு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்த பயன்படுத்துவதை தவிருங்கள் குறிப்பாக சில்கி பாலிஷ் போட்டு நல்ல பல பலன்னு வெள்ளை வெளேர்னு இருக்கக்கூடிய அரிசியை சாப்பிட்றதை இன்னையோடு விட்டுருங்க மஞ்சள் நிறத்திலும் பழுப்பு நிறத்திலும் கருப்பு நிறத்திலும் இருக்கக்கூடிய அரிசியலில் உள்ள சத்துக்கள் மற்ற எவையிலும் இல்லை அதே மாதிரி அரிசி சாப்பிட்டா சுகர் வந்துடும் அரிசி சாதம் சாப்பிட்டா சுகர் வந்துடும் அப்படின்னு சொன்னவங்களுக்கு தீட்டாத அரிசியை கொடுத்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சற்றேற குறைய முப்பதுக்கும் மேற்பட்ட சர்க்கரை நோயாளிகள் அவங்க இன்சுலின் போட்டுக்கிறதே விட்டாங்க என்னிடம் அரிசி வாங்குறவங்க சுத்தமாக இன்சுலின் போடுறத விட்டுட்டாங்க சவால் விடுகிறேன் அந்த மாதிரி அரிசியை தொடர்ந்து வாங்கி பயன்படுத்தினீங்கன்னா சுகர் இருக்கிறவங்க எல்லாருமே சுகருக்கான இன்சுலினை எடுத்துக்கிறதை நிறுத்திடலாம் இந்த வகையில் என்னுடைய பயணம் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது எங்களுடைய பயணம் நூறு ஏக்கரை இலக்காக நோக்கி சென்று கொண்டிருக்கிறது அனைவருக்கும் நஞ்சில்லா உணவு என்ற இலக்கு தான் எங்களுடைய ஒரே இலக்கு இது மட்டும் இல்லாமல் இந்த விவசாயம் எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக ஒரு இரண்டு நிமிடங்களில் உங்களுக்கு சொல்லிடுறேன் என்ன அப்படின்னா இன்றைக்கி நம்ம வந்து ஒருங்கிணைந்த தற்சார்பு விவசாயம் அப்படின்னு சொல்லிட்டுருக்குறோம் ஒருங்கிணைந்த விவசாயம்னா என்ன ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிராமத்தில் எங்கள் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு மாடுகள் இருந்துச்சு ஆனால் எண்பதுகளினுடைய பிற்பகுதி தொண்ணூறுகளினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடுகளும் போயிட்டு ரெண்டே ரெண்டு மாடு தான் இருந்துச்சு அந்த ரெண்டு மாடும் ரெண்டாயிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சுத்தமாக இல்லை போயிடுச்சு நாட்டு மாடுகளினுடைய பராமரிப்பு அப்படிங்கிறதே கிராமத்தில் வந்து பெரு அளவில் குறைஞ்சிட்டு குறைஞ்சிருச்சு இந்த நேரத்தில் இயற்கை விவசாயத்திற்கு உள்ளார நாங்கள் வந்த உடனே கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு நாட்டு மாடையும் ஒரு கன்ரியும் வாங்கினோம் ஸோ இன்றைக்கி அது பல்கி பெருகி பனிரெண்டு மாடுகள் நாட்டு மாடுகள் எங்களிடம் இருக்கின்றது அது மட்டுமல்லாமல் பராமரிப்பின்றி விடப்பட்ட மாடுகளை கொண்டு வந்து நாங்கள் பராமரிக்கின்றோம் அது மட்டுமல்லாமல் எங்களுடைய பண்ணையில் ஒன்பது பண்ணை குட்டைகளை அமைத்து அதில் மீன் வளர்ப்பும் செய்கின்றோம் ஆடு வளர்ப்பும் எங்களுடைய பண்ணையில் இருக்கின்றது ஆடு மாடு மீன் போன்ற வில போன்றவைகளை வைத்து ஒருங்கிணைந்த பண்ணையத்தை நாங்கள் செய்து வருவதன் மூலமாக உணவு சங்கிலி எந்த இடத்திலும் அறுபடாத வகையில் எங்களுடைய நஞ்சில்லா உணவு உற்பத்தி பணி சென்று கொண்டிருக்கிறது என்பதை பெருமிதத்துடன் இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இது மட்டுமல்லாமல் அறுபதற்கும் மேற்பட்ட விவசாயிகளை அறுபதுக்கும் மேற்பட்ட விவசாயிகளை என்னை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகளை நஞ்சில்லா இயற்கை விவசாயத்திற்கு அவர்கள் மாறும்படி செய்ததும் என்னுடைய பணியில் என்னுடைய இந்த பதினைந்து ஆண்டுகால இந்த உணவு நஞ்சில்லா உணவு உற்பத்தி பணியில் ஒரு மைல்கல் என்பதை இந்த நேரத்தில் பெருமகிழ்ச்சியோடு பதிவு செய்ய விரும்புகின்றேன் ஏனென்றால் நான் மட்டும் இயற்கை விவசாயத்திற்கு மாறினால் அனைவருக்கும் நஞ்சில்லா உணவு என்ற இலக்கை சாத்தியப்படுத்த முடியாது அனைத்து விவசாயிகளையும் நஞ்சில்லா மரபு வழி விவசாயத்திற்கு மாற்றினால் மட்டுமே அது சாத்தியம் என்பதை அறிந்து வைத்தவன் அதனால் அறுபதற்கும் மேற்பட்ட விவசாயிகளை என்னை என்னுடைய பகுதியை சுற்றியுள்ள விவசாயிகளை இயற்கை விவசாயத்திற்கு மாற்றி இருக்கின்றேன் அது மட்டுமல்லாமல் நெல் விவசாயம் மட்டுமின்றி காய்கறி உற்பத்தியும் கடந்த நான்கு ஆண்டுகளாக செய்து வருகின்றோம் இதை நேரடியாக நுகர்வோருக்கு வழங்குவது தான் எங்களுடைய தலையாய பணி அது மட்டும் அல்லாமல் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்கானிக் ஷாப்ஸு அதே மாதிரி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நஞ்சில்லா இயற்கை பொருட்கள் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க நாங்கள் சாப்பாட்டு அரிசி ரகங்கள் அறுபத்தி ஐந்து ரூபாயிலிருந்து எழுபது ரூபாய்க்கு தான் விற்கிறோம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி நூற்றி லிருந்து நூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கிறோம் பூங்கார் செகப்பரிசி எழுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய்க்கு விற்கிறோம் இந்த மாதிரி எல்லோரும் வாங்கக்கூடிய விலையில் எங்களுடைய உற்பத்தி பொருட்கள் இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்வதோடு இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் இயற்கை விவசாயிகளுக்கு உத உதவ வேண்டும் அதிலும் குறிப்பாக மரபு வழியில் நெல் ரகங்களை தேடி தேடி விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகளை ஊக்கப்படுத்த வேண்டும் என்று ஈஷா இயக்கம் மண்காப்போம் என்ற இந்த ஒரு நல்ல இயக்கத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக என்னைப் போன்ற இந்த மரபு வழி விவசாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்களை ஒரு இடத்தில் அழைத்து உங்களுக்கு எங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள வாய்ப்பினை ஏற்படுத்தி அதை செம்மையாக செயல்படுத்தி கொண்டிருப்ப செயல்படுத்தி கொண்டிருப்பதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்து கொள்வதோடு இந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாரும் இந்த நிமிடம் முதல் ஒரு உறுதியை ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களால் ஒரே ஒரு விவசாயியாவது இயற்கை விவசாயத்திற்கு மாறும்படி செய்ய முடிந்தால் உண்மையிலேயே நீங்களும் வெற்றியாளர் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து கொண்டு அதற்கான உறுதியை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை என்னுடைய பணிவான வேண்டுகோளாக வைத்து இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்